ஆஹா, செய்யாவிட்டால் ஆஹா யோசனை பண்ணுங்க.
ஆனால் ஒரு நாள் ஒன்றில் ஒரு கலகத்தை செய்ய வேண்டும். அப்படி இருந்த பொழுதிலும் இன்று கலகமாகப்படவில்லை. தரம் போட்டு பார்த்தேன்.
ஆ பாருங்க பாருங்க.
அது இருக்கும்படியான அயோத்தி மாபுரி பட்டினம்.
ஆஹா, என்றால் அங்க கிடைக்கும்.
ஆமா, அங்கு சென்றோம் என்று சொன்னால் சூரிய குலத்திலே இன்னைக்கு நான் பாதத்தை வைக்க போறேன்.
ஆமாங்க. ஆஹா, ஆ கிளம்புங்க, கிளம்புங்க போலாம், கிளம்புங்க போலாம்.
அங்க என்ன ஆகுது ஏதாவது புறப்படலாமா?
ஆ
ஓடி ஓடி ஓட அயோத்தி நகர் தன்னை
ஆ
இருந்தால் திருலோக சஞ்சாரி வந்திருக்கிறார்.
சுவாமி, நாரத பெரியவர் வந்துருக்கார்.
ஆமா நாரதரா, ஐயோ சுவாமி நாரதரா.
ஆமாங்க. ஆ
இந்த காதி சூழ் உலகம் போற்றும் சுவாமி பாடினாரு நீங்க.
ஏய்
சுவாமி, தங்களுடைய பாதத்தில்
யா நாரதரே, பாதமதை போற்றி செய்த ஐயோ நாரதரே, சீரும் சிரமமாக குறைமானது இல்லாமல் படிக்கு உங்களுடைய பாதத்தில் யான் வணக்கம், நீங்கள் எனக்கு வணக்கம் சொல்கிறீர்கள்.
நாரதன். ஆமா,
இருந்தாலும் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் சீரும் சிரமமாக இருக்க வேண்டும்.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பெற்றேன், ஆசீர்வாதம் தந்தேன், தன்யனானேன்.
ஐயா நாரத, ஆமா,
ஆனால் நான் இந்த திருலோகத்தை
அவசர அவசரமாக திரு உலகை சுற்றும்படியான நாரத மகாமுனிவர் எந்நேரமும் தேவ உலகத்தில் வாசம் செய்யும்படியான நீங்கள்
அப்படி
ஆமாங்க.
எப்பொழுது ஹைதராபாத்தில் இருந்து இங்கு வந்தீர்கள்?
ஆமா. ஆ ஆமா.
ராமா,
ஆ ஆமா, அவர் கிடையாது.
அப்படி நான் திருலோகத்தை சுற்றி வருகின்ற பொழுது அதோ இருக்கும்படியான ஒரு ஆசானாகப்பட்டவன் குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தர செய்யும் நீள் விசும் பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன்.
ஆமா, சரி, ஓஹோ, செய்யும், ஓஹோ,
ராமா என்னும் நாமம் என்று சொன்னார்கள்.
ஆஹா, ம்,
அப்படி இருக்கின்ற பொழுது அப்பேற்பட்ட ராமா என்ற நாமதேயத்திற்கு சொந்தக்காரர் யார்? தாங்கள் தானே.
ஆமா
அப்போ ராமா என்று சொல்ல முடியாத நாமத்திற்கே தாங்கள் சொந்தக்காரர் என்று சொன்னால் தங்களுக்கென்று பக்தியிலே சிறந்தவர் ஒருவர் இருக்க வேண்டும்.
ஆமா, ராமா ராமா என்று எந்நேரமும் என்னை பக்தியிலே மாறிக்கொண்டிருப்பவர் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் என்று ராம பக்தியிலே சிறந்ததாக இருப்பவர் என் உடன்பிறவா சகோதரனாக நான் நினைத்திருக்கபடியான ஆஞ்சநேயன் ஒருவனே.
ஐயா ராமச்சந்திரமூர்த்தியே, தாங்கள் நினைப்பது போன்றே பிரபஞ்சத்திலே அனைவரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, ம்
நான் பெற்ற பிள்ளையே எனக்கு உயர்ந்தது என்று.
ம்,
ஏன் அருகாமையில் இருக்கக்கூடிய பொருள் சிவப்பாகத்தான் தோன்றும், அடர்த்தி என்று சொல்ல முடியாத தூரத்தில் இருக்கக்கூடிய பொருள் நிறம் மாறிதான் தோற்றமளிக்கும்.
ஓஹோ, சரி,
அதே போன்று தங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் தான் தங்களுக்கு பக்தனாக தங்களுடைய நாமத்தை ஓதுகிறார் என்று தாங்கள் தெரிவிக்கிறீர்கள்.
அறிந்தது யான் அறிந்தது.
ஆமா ஆமா,
அது இல்லாமல் வேறு யாராவது இருக்கிறார்களா என்ன?
இதை விட ஆயிரம் மடங்கு பன்மடங்கு உயர்ந்தவன் பக்தியில சிறந்தவன் தங்களுடைய பக்தன்.
யார் அது?
அது இருக்க முடியாத சுகந்தன் என்று சொல்லக்கூடிய
ஆமா, ஓஹோ, சகுந்தன்.
சகுந்தன் என்று சொல்லக்கூடியவன் திருமணம் ஆகாதவன், ஒரு இள சின்ன இளம் பெண், கன்னி பெண்ணாகப்பட்டவள் என்னை வந்து திருமணம் செய்து என்று சொல்லி அந்த சகுந்தனிடத்திலே சென்றாள்.
ஆமா, ஓஹோ, சரி,
அப்படி சென்றவுடனே இதோ நான் ராமருக்கு பக்தனாகத்தான் தொண்டு செய்து வருகின்றேன் மனத்தாலே.
சென்று, ஆமா, ஓஹோ,
அப்படி இருக்கின்ற பொழுது அந்த ராமபிரானை கண்டு தரிசனம் பெற்று அதன் பிறகு உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன்.
கண்டு வெற்றி. அப்படிப்பட்ட ஒரு ராம பக்தன் இருக்கின்றானா?
ராமபக்தன் இருக்கின்றான், கண்ணியையே ஒதுக்கி வைத்தவன், பெண்ணையே ஒதுக்கி வைத்து விட்டு தங்களுடைய பாதத்தை
பக்தியிலே சிறந்தவனாக இருக்கின்றான். ஆகட்டும் நாரதரே, அப்படிப்பட்டவனுக்கு நான் அருள் கொடுக்கிறேன். கண்டிப்பாக குறையில்லாமல் வேறு ஏதாவது செய்தியா?
வேறு ஒன்றும் செய்தி கிடையாது.
கிடையாது.
ஆஞ்சநேயரை காட்டிலும் பெரிய பக்தன் அவன்.
சென்று வாருங்கள் தம்பி லட்சுமணா.
அண்ணா
இப்படிப்பட்ட நாம பக்தியிலே சிறந்தவனாக ஒருவன் இருக்கிறார் என்றால் அவனுடைய பக்தியானது எத்தனை விதத்திலே இருக்கிறது என்று நீ சென்று சோதித்து பார்க்க வேண்டும்.
இருக்கிறேன் என்றால் உண்மைதான் அண்ணா. அப்படியா?
எப்படி என்றால், இளைய பெருமாளாக இருக்கபடியான நீரே அங்கே ராமபிரானாக சென்று, இளைய பெருமாள் நீரே சென்று அப்பக்தனிடத்திலே, அப்பா நீதான் நான் நீ வணங்கும்படியான ராமர் யானே அப்படின்னு நீ சொல்ல வேண்டும்.
நான் ஓஹோ, உங்களை போன்று நான் பொய் உரைக்க வேண்டுமா?
ஆமா, ஏன்னா நான் அவனை சோதிப்பதற்காக தான், தவறு கிடையாது.
ஆகட்டும் அண்ணா.
அதனால நீ சென்று நான் தான் ராமர் என்று அவனிடத்திலே உரை, அவன் என்ன தெரிவிக்கிறான் என்று பிறகு வந்து பார்க்கலாம்.
ஆகட்டும் அண்ணா, சென்று வருகிறேன்.
அப்படியே சென்று வா. ஐயா,
ஏ நான் தான் தான்
ராமபாதம் ஐயா
இவர் அவருடனே ஓடிவார். ராமபிரான எந்த நேரத்தில் எப்பொழுது வருவாரோ காட்சி தருவாரோ ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன்.
ஆமா,
இதுவரை எங்கும் காணவில்லை, ஒன்றும் புறப்படவில்லை.
ஆஹா, ஆமாங்க.
எனக்கு வயதாகிக் கொண்டே இருக்கிறது. அது யாரோ வருவது போல் தெரிகிறது. யார் என்று பார்ப்போம்.
ஆறு பாருங்க.
யார் இங்கே?
இது யாருடைய பட்டணம்?
இது நமக்கு தெரியாது சாமி.
உடுப்பூர் நகரம்.
உடுப்பூர் நகரம்.
ஓஹோ, சகுந்தன் இருக்க விடமோ?
ஆமா ஆமா, இதான்.
அப்படியானால் சகுந்தன் இருந்தால் வணங்க ராமர் வந்திருக்கிறான் என்று அறிக்கை கட்டுப்போம்.
ஆஹா, இருந்தால் சுவாமி, நீங்க வாங்க தெய்வம் ராமன் வந்திருக்கார்.
யாரு என்ன ராமன்? மரியாதை இல்ல. ராமன் ராமன் சொல்ல, ராமன் சொல்ல, ராமன் அபயமன் பேசுற.
ஆ, ராமன்
ராமன் என் சாமி, என் கடவுள், என் உத்தமர், என் தெய்வம், என் கடவுள், என் சாமி, என் தெய்வம்.
ராமன். ஆமா, ஆமாங்க, ஆமா,
ராமன் வந்தாரா? எங்க இருக்கிறாரு? எங்க இருக்கிறாரு?
பாருங்க, பாருங்க சாமி.
ராமா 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 ராமா.
ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், ஆசீர்வாதம்.
இந்த பூதளத்தை ஓரடி அளந்த ரூபமான பொருள் பாததாமரை தரம் பணிந்து பூஜை செய்கிறேன். மாதவ கோவிந்த ஹரி கேசவ நாராயண அழகீத மந்த ராம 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 ராம. எங்கும் பரபர வஸ்துவாக ராமா, என் தெய்வமே, என் கடவுளே, என் சாமியே, என் கண்ணே, என் கற்கண்டு, இந்த தூமரத்தில் வடிவெடுத்த சுந்தர சுந்தர ஏகமாக நாயகானி எங்குமே நிறைந்தவாகும். வேகமாயாரவிருந்த வேதனான தேதி ஆகமேதில் மேவுகின்ற ராமராம. கிரேதா திரேதா துவாபரிகள் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகங்களிலே யுகங்களுக்கு தகுந்தாற்போல் அவதாரம் எடுக்கின்ற என் கடவுளே, இன்றைய தினத்திலே இருக்கும்படியான இந்த இரண்டாவது யுகம் என்று சொல்லக்கூடிய திரேதா யுகத்தின் கண்களிலே உன்னை காணுவேனோ காணமாட்டானோ அப்படி என்று நான் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஆ நான் அதாவது தேடி வந்த பொருளாகப்பட்டு எனக்கு கூடி கிடைக்க கண்டேன்.
ஆமா, ஆஹா, ம், ஆமா, உண்மைதான். ஆ, ஆஹா,
அதனால் இந்த தினத்திலே உங்கள் பாதத்திலே இருக்கும்படியான என்னுடைய பக்தனாக வெளிவரக்கூடியவன் அப்பேற்பட்ட தகுந்த மகாராஜன்.
ஆ,
அப்ப வாழ்க வாழ்கவே பணப்பெரும் உலகில் வாழ்கவே வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே.
ஆயுள் சூழகத்தில் அதிக சம்பத்தோடு, ஆயுள் சூழகத்தில் அதிக சம்பத்தோடு
நல்லா உட்கார எங்க காக்கா பாரு.
வாழ்வது வாழாமல் தகமைக்கு வாழ்வாய்.
வாழ்கவே.
என் பாதம் அணிந்தபடியால் என்றென்றைக்கும் நெடுவுரியால் என் நாமத்தை ஓதி சிறப்பாக வாழ்ந்திருப்பாய்.
ஆமா. ஏ ஏ ஏ
நன்றாக இரு.
காவலால் அதுதான் இருக்கும்படியான என்னுடைய கடவுள் ராமனாகப்பட்ட எனக்கு காட்சி கொடுத்து விட்டார்.
சுவாமி. ஆமா, ஓஹோ, ஆ, மனைவி, ஓஹோ, ஆ, ஆமா, ஆ, ஆஹா, எப்படிங்க?
இந்த தினத்திலே என் தாய் என்று சொல்லக்கூடியது அந்த ராமனுடைய மனைவி, என் தாய் என்று சொல்லக்கூடியது ஜானகி தேவி, சீதா பிராட்டி. அப்பேற்பட்ட தேவியை பார்க்க வேண்டும். அதனால இப்ப அவர் எப்படி மாற்றா இருப்பாரு? ஏ சாமியே, ஏ கடவுளே, இது இருக்கும்படியான உன் பாரியார் என்று சொல்லக்கூடிய என் தாய் சீதா பிராட்டியாகப்பட்டது இங்கிருக்கின்றால் காணவில்லையே.
ஆ, ஆஹா,
உன்னுடைய மனைவனுடைய பெயர் என்ன? உன்னுடைய நாவினால் உரைக்க வேண்டும்.
அப்படி சொல்லுங்க.
என் மனைவி பெயர்
அதெல்லாம் கேட்கக்கூடாது, அதெல்லாம் கேட்கக்கூடாதா? ஏன் கேட்க? ஒரு பக்தனா விளங்கி வரக்கூடியவன் உனக்கு என்ன எழுத்து ராமனுடைய காட்சி மட்டும் போதும், அதானே சொல்ல வரீங்க.
ஆ, ஆஹா,
இந்த நேரத்துல நான் சோதனையும் செய்ய போறேன்.
எங்கள் ராமநாதனே. சோதனை செய்ய போற ராமநாதனே எங்கள் ராமநாதனே. ராமநாதனே. இன்றைய தினத்திலே இருக்க முடியாத என் தாய் என்று சொல்லக்கூடிய சீதா பிராட்டி எங்கிருக்கின்றாள் அப்படி என்று நான் கேட்கும் பொழுது நீர் மௌனமுற்று இருக்கின்றீர்கள். இதிலே எனக்கு இருக்க முடியாத ஒரு சந்தேகமாகப்பட்டு நேர்ந்து விட்டது.
சகுந்தா, நான் தானே உனக்கு கடவுள்,
நீதான் ராமனா? என்னுடைய கடவுள் எனக்கு காட்சி கொடுக்க வந்த ராமன்.
எனக்கு நீ பக்தன் அல்லவோ?
ஆஹா
நீ அல்லவோ துதித்தாய், நான் வந்திருக்கின்றேன்.
எந்த
நீ ஏன் மற்ற வார்த்தையில் பேசுகின்றாய்? அது உனக்கு தகாத வார்த்தை.
அதனால ஓஹோ
யாரை துதித்தாயோ வந்து விட்டேன், மற்றவர் உனக்கேன்?
அதனால சரி, என்னுடைய கடவுள் என்று சொல்லக்கூடிய பகவான இந்த ராமரை இந்த சாதாரண ஒரு தரையில நிக்க வச்சு கூடாது.
ஆமா.
அவருக்கு ஒரு மேடையாற்ற வேண்டும்.
ஓஹோ.
அப்பேற்பட்ட மேடை என்று சொல்லக்கூடியது இந்த வேடுவ குலத்திலே பிறந்தவனுக்கு அதுவும் இருக்கும்படியான இந்த கானகத்துல என் நாட்டுல என்னுடைய ராஜ்யத்துல பல விதமான பொருட்கள் இருக்கிறது, எவ்விதமான பந்திகளை ஏற்றலாம்.
ஆமா. ஆஹா. உண்மைதான். ஆ.
ஆனால் இப்பொழுது ராமனை தேடி நான் கானகத்திலே இருக்கிறேன்.
ஆஹா.
இந்த கானகத்திலே இவர் மேடையிலே அமர வைக்க வேண்டும்.
ஆமா.
ராமா, உனக்கு மேடையாற விருப்பம் தானே?
சகுந்தா, உன் விருப்பம் என்னவோ விருப்பம் என் விருப்பமே.
அப்படி என்றால் ஆ இன்றைய தினத்திலே இருக்க முடியாத என்னுடைய என்னுடைய ஆசை என்று சொல்லக்கூடியது இதை இருக்க முடியாத நான் மேடை என்று நியமித்தேன். ராமநாதனே எங்கள் ராமநாதனே, காட்சி தாரும் ராமநாதனே. சிஷா, இது இருக்க முடியாத ராம மேடை என்று சொல்லக்கூடியது
ஏங்க
ஆமா.
இதுதான் ராம மேடை.
ஓஹோ.
இருக்க முடியாத மணலை ஒரு மேடையாக குவி குட்டியா?
ஆ. ஆ.
ராமா தெய்வமே, இதோ உனக்கு என்னால் என்ற மேடை உருவாக்கி விட்டேன்.
சகுந்தா, பாப்பா உந்தங்கட ஆசைப்படி சகுந்தானே அப்பா சகுந்தானே நாடி அழியானும் என்றேன் சகுந்தரா. சகுந்தா, உன் ஆசைப்படி இதோ நீ அமைத்த மணல் மேடை மீது ஏறி நின்று விட்டோம்.
ஏறி விட்டீர்களா?
உன் மனம் மகிழ்ச்சிதானே? மனம் குளிர்ந்ததா?
சரி, ஏறி விட்டீர்கள். அப்படி அசையாமல் நின்று வருகின்றீர்கள். ராமா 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 ராமா, சற்று மேடை விட்டு பின்னோக்கி நீ இறங்கி வாருங்கள்.
ஏனப்பா ஏற சொன்ன, ஏன் இறங்க சொல்ற?
ஆ போதும், நின்று
சரி, உன் விருப்பம் எப்படியா விருப்பமாகட்டும்.
நின்னுனது போதும், எதற்காக வென்றாலும்.
இறங்கி விட்டோம்.
என்னங்க?
ஏய், நான் வேடுவகுலத்திலே பிறந்திருந்த போது ராமன் யாரு, அது இருக்கும்படியான இளைய பெருமாள் யாரு அப்படி என்று நான் நன்கு அறியப்பெற்றவன்.
ம். யாரு? ஓஹோ.
ராமனா இருந்தால் என்னை ஏமாற்ற வந்த கடவுளா இருக்க வேண்டும்.
ஆ.
இவர் ராமனா இல்ல பூமனா?
ஆஹா. ஆ.
என்னை ஏமாற்ற வந்தவனா?
அதானே. ஆமா.
அதாவது இவர் ராமர் கிடையாது.
ஆ. ஆஹா.
ஏனென்றால் இது இருக்கும்படியான இந்த மணல் மேடையிலே இது இருக்கும்படியான அவர் காலடிப்பட்ட மாத்திரத்தில் ராமனுக்கல்லவா இருக்கும்படியான அதாவது தங்கும் சக்கரமும் பாதத்திலே பதிந்திருக்கும்.
ஆமாங்க. உண்மைதான்.
இவர் சாதாரண பாதமாக இருக்கின்றது.
ஆ.
அலையனா அதனால நான் என்ன சொல்ல போறேன்?
ஆஹா. எப்படிங்க?
ஏ இளைய கோவை எம்பிரானே, எட்டி நின்றுமே நீரு எட்டி நின்றுமே.
எதற்காக இருக்கும்படியான உன்னுடைய தமையன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய கடவுள் ராமனுடைய சொல் கேட்டு வந்தாயோ நீ ராமன் என்று? உனக்கு இவ்விதமான கடவுள் அல்லவா, நீ இளைய கோவில் அல்லவா, உனக்கு ஏன் இந்த தந்திரம் இப்படி எல்லாம் என்னை ஏமாற்றுகின்றாய்? எதற்காக ஏமாற்றுகிறாய்?
சகுந்தா, என்னை மன்னித்து விடு.
என்னை என்ன சாதாரணமாள் என்று நினைத்தாயா? ராம பக்தியிலே சிறந்து விளங்கி வரும்படியான இப்பேற்பட்ட சகுதன் என்று சொல்லக்கூடிய நிச்சயமாக ராமதேவை பெற்றே தீர்வேன்.
ஆமா.
என்னை ஏமாற்ற முடியாது.
ஆஹா.
அதனால எதற்காக நீ ஒரு கடவுள் இப்படி வந்து ஏமாத்துற?
சகுந்தா, நான் செய்த பொருட்கள் கொண்டு விடு, என்னை மன்னித்து விடு. நான் வந்து தவறு.
நீ ராமன் இடத்துல போய் என்னுடைய கடவுள் இடத்துல போய் சொல்லுவே சொல்ல மாட்டேன், அது அப்பாற்பட்டது.
ஓஹோ,
ராமனை நிச்சயமாக என்னுடைய தவ மலி வலிமையினால் நான் பார்த்தே தீர்வேன்.
அப்படியா?
இதுவே உத்தமம்.
உன் ஆசை நிறைவேறட்டும், சென்று வருகிறேன்.
ஆ, சென்று வாருங்கள், சென்று வாருங்கள். ஆ, இப்படியா இருந்தபொழுது இருக்கும்படியான ராமனை தேடிக்கொண்டே செல்ல வேண்டும்.
ஆமா. ஆஹா, நன்றிங்க.
ஆனால் யார் வருகிறார்கள் என்று பார்ப்போம்.